வணக்கம் மக்களே, நம்ம மாடி தோட்டத்துல பன்னீர் திராட்சை தாங்க இன்னைக்கு பறிக்க போறோம். அப்படியே வந்து கொய்யா பழமும் அத்தி பழமும் இருக்கு, நம்ம அதையும் பறிச்சு எடுத்துக்கலாம். ஏற்கனவே வந்து நம்ம பழங்கள்லாம் ஒவ்வொன்றா தாங்க பழுத்துட்டு வரோம். இந்த டைம் மட்டும் தாங்க கொத்து கொத்தா நம்ம எடுக்கிறோம். இவ்வளவு நாள் வந்து சிங்கிள் சிங்கிளா தான் நான் நிறைய எடுத்துட்டு இருந்தேன். அப்படிதான் நம்மளால சாப்பிட முடியுது. இப்போ வந்து நம்மளுக்கு பாருங்க, நம்ம பழமா இருந்ததெல்லாம் எல்லாம் ஒண்ணு ஒண்ணா நம்ம பறிச்சு எடுத்துட்டோம். எல்லாமே கொத்து கொத்தாவும் பறிச்சிருக்கோம். அப்படியே உதிரியில ஒண்ணு ஒண்ணா கூட பறிச்சிருக்காங்க. கொய்யா பழம் தாங்க அறுவடை பண்ண போறோம். ஏற்கனவே வந்து ஒரு பத்து பழங்கள் வந்து நம்ம பாருங்க, நம்ம நாலு பழங்கள் பறிச்சிட்டோம். இன்னும் பாத்தீங்கன்னா நிறைய வந்து குட்டி குட்டிஸா இருக்கு. அத்திப்பழம் அறுவடை தாங்க பார்க்க போறோம். அத்திப்பழம் பாருங்க எவ்வளவு கனிஞ்சி சிவப்பா இருக்கு. ரெண்டு பழம் பழுத்திருக்கு. நம்ம அந்த ரெண்டு பழத்தையும் இன்னைக்கு அறுவடை பண்ணிடலாங்க. இந்த பழம் பாத்தீங்கன்னா நல்ல நல்ல சரியான
அதுவும் உடச்சிக்க.
பாருங்க பாருங்க திராட்சை, கொய்யா, அதுக்கப்புறம் அத்திப்பழம் நம்ம எல்லாம் பறிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.